விஜயா பாத்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து மீனா மீனான்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆனா மீனா அங்க வந்தபாடு இல்ல. அப்ப விஜயா, நான் கழுத மாதிரி கத்திட்டு இருக்கேன், இவ வராளான்னு பாருன்னு சொல்லி புலம்பவும், அங்க வந்த அண்ணாமலை, நீ குதிரை மாதிரி கத்துனால அவ வரமாட்டான்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு விஜயா, அவளுக்கு என்ன அவ்வளவு திமிராயிருச்சான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, அவ வீட்டுல இருந்தா தானே வர்றதுக்கு, மீனா ஒண்ணு முன்ன மாதிரி இல்ல, இப்ப அவ ரொம்ப பிஸி ஆயிட்டா. ஏன் முத்துபாணியில சொல்லணும்னா அவ ஒரு தொழிலதிபர் ஆயிட்டா. ஏன் நீ காடை பாக்கலையா, விஜயா மலர் அங்காடி ப்ரொப்ரைட்டர் மீனான்னு சொல்லி போட்டிருந்ததில்லன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லவும் விஜயா அதை கேட்டு அப்படியே மூஞ்சி திருப்புறாங்க. அப்புறம் அண்ணாமலை சொல்றாரு, அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு முத்துவும் மீனாவும் பூ வாங்குறதுக்காக மார்க்கெட் போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதனால நீ காஃபி இங்க வரும்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காத, எந்திரிச்சு போய் நீயே காஃபி போட்டு குடின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு விஜயா ஷாக் ஆயிட்டு, நான் போய் காஃபி போடணுமான்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு அண்ணாமலை, ஆமா நீ தான் போய் காஃபி போடுன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா, நான் எப்படி போய் காஃபி போடணும்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, உன்னை காஃபி தானே போட சொன்னேன், எதுக்கு கஷாயம் வைக்க சொன்ன மாதிரி மூஞ்சி சொல்லிக்கிறேன்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு விஜயா சொல்றாங்க, நான் காஃபி போட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை, ஏன் காஃபி போடுறது மறந்துருச்சா, இதுக்கு முன்னாடி நீ காஃபியே போட்டது இல்லையான்னு சொல்லவும், அதுக்கு விஜயா, எந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு சொல்லி எப்படி தெரியும், காஃபி பொடி எங்க வச்சிருக்காலோ சக்கரை எங்க வச்சிருக்காலும் சொல்லி புலம்பவும், அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, எல்லாம் பேங்க் லாக்கர்லயா இருக்கும், கிச்சன்ல தானே இருக்கும், போய் பாருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா, இல்லைங்க நான் வச்ச பொருள் எல்லாம் அந்த இடத்துல இல்லாம இவ பாட்டுக்கு எங்கெங்கேயோ வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி புலம்பவும், அதுக்கு அண்ணாமலை, கிச்சன் என்ன அவ்வளவு பெருசா இருக்கு, ரொம்ப பண்ணாத, எந்திரிச்சு போய் காஃபி போடுன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா இஷ்டமே இல்லாம கடுப்பா எந்திரிச்சு கிச்சனுக்கு போறாங்க. கிச்சனுக்கு வந்து விஜயா புலம்பிட்டே இருக்காங்க. பாரு, இந்த மீனா ஒரு காஃபியாவது போட்டு கொடுத்துட்டு போனாளா, இவ சும்மாவே ஆடுவா, இந்த முத்து வேற இப்ப கடையை வச்சு கொடுத்துட்டா, இனி இவ ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கும், போற போக்க பார்த்தா வீட்டு வேலையில நம்ம தலையிலே கட்டிடுவா போல இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு சரி காஃபி போடலாம்னு சொல்லி காஃபி பொடி தொலாவிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்க இருக்குன்னே தெரியல. அந்த நேரம் பார்த்து ரவியும் ஸ்ருதியும் கிச்சனுக்கு வராங்க. அங்க வந்து ஸ்ருதி, ஆன்ட்டி என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு விஜயா, இல்லம்மா காஃபி போடலான்னு பாக்குறேன், ஆனா காஃபி பொடி எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதி கேக்குறாங்க, ஏன் ஆன்ட்டி மீனா எங்கன்னு சொல்லி கேட்கவும், அவதான் புதுசா கடை ஓபன் பண்றாளே அதான் அங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் காஃபி பொடின்னு நினைச்சு ஒரு டப்பா ஓபன் பண்ணா அது மிளகாத்தூளா இருக்கு. அப்ப ரவி இருந்துட்டு, சரி விடுங்கம்மா நானே உங்களுக்கு காஃபி போட்டு தரேன்னு சொல்லவும், அதை கேட்ட ஸ்ருதி உடனே ரவியை தடுத்துட்டு, இங்கேயும் உன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடாத, நம்மளுக்கு நேரமாச்சு ரெஸ்டாரண்ட் போகணும்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. அந்த நேரம் பாத்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி கிச்சனுக்கு வராங்க. அங்க வந்த மனோஜ், என்னம்மா இவ்வளவு நேரமாச்சு இன்னும் காஃபி வரலன்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு விஜயா, அதுக்கு தாண்டா நானும் காஃபி பொடி தொல்லா வர கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு ரோஹிணி பார்த்து கேக்குறாங்க, ஏமா காஃபி பொடி எங்க இருக்கு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, எனக்கு எப்படி ஆண்டி தெரியும், கிச்சன் வந்து மீனாவோட டிபார்ட்மெண்ட் தானே, அவங்களுக்கு தானே தெரியும், சரி மீனா எங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விஜயா, அவளா ஸ்டோர் ரூம் போயிருக்கா அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்றாங்க. அதை கேட்ட ரவி, ஏமா இப்படி கிண்டல் பண்றேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா கடுப்பாயிட்டு, பின் என்னடா அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா, இப்ப நான் தானே இங்க புலம்பிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயா ரோஹிணி பார்த்து, ஏமா டிஃபனுக்கு தோசை பண்ணிடலாமா, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்றியான்னு சொல்லி கேட்கவும் உடனே ரோஹிணி, ஆஹா இந்த அத்தா நம்மள வேலை வாங்க பாக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, இல்ல ஆண்டி எனக்கு கொஞ்சம் பார்லர்ல வேலை இருக்கு, நான் கிளம்பணும், அதே மாதிரி மனோஜுக்கு அர்ஜென்ட்டா ஆபீஸ்ல ஒர்க் இருக்கு, நாங்க கிளம்புறோம்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா, யாரு இவனுக்கா அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து கேக்குறாங்க. அப்ப மனோஜ் அப்படியே திரு திருன்னு முழிக்கவும் அப்ப ரோஹிணி சொல்றாங்க, ஆமா ஆண்டி அவர் ஏதோ கிளைண்ட்டை மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு, அதனால நாங்க கிளம்பணும்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜயா தொடப்பக்கட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு ரோஹிணி என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா தொடப்பக்கட்டை எங்கேயோ வச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு அப்படியே மனோஜ் கோழி திருட மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி கிளம்பி போயிடுறாங்க. உடனே ஸ்ருதியும் ஆண்டி நாங்களும் கிளம்புறோம், போற வழியில ரெஸ்டாரண்ட்லயே சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4 பேரும் வெளியே வந்துட்டு அண்ணாமலை கேட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை, ஏ விஜயா என்னதான் ஆச்சு, காஃபி இப்பதான் வருமா இல்ல சாயந்தரம் தான் வருமான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அங்க வந்த விஜயா, என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க, அவ எல்லா பொருளையும் மாத்தி மாத்தி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் புலம்புறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, எந்தெந்த பொருள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ, இனிமேல் நீ தானே காஃபி போடணும்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா, என்ன நான் தான் இனிமேல் காஃபி போடணுமா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு மறுபடியும் கிச்சனுக்கு காஃபி போட போறாங்க. அப்ப அண்ணாமலை யார்கிட்டயும் போன்ல பேசிட்டு இருக்காரு. அவங்க வந்து அண்ணாமலை மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்லவும் உடனே அண்ணாமலை சொல்றாரு, விஜயா காஃபி எல்லாம் ஒண்ணு போட வேண்டாம், நான் வெளியே கிளம்புறேன், அங்கேயே போய் நான் காஃபி குடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா, சரி இருங்க டிஃபன் சாப்பிட்டாவது கிளம்புவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, ஒரு காஃபிக்கே இவ்வளவு அக்கப்போரா இருக்கு, இனி எப்ப டிஃபன் நீ செஞ்சு எப்ப நான் சாப்பிடுறது, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி கிளம்பிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜயா உட்காந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் இந்த மீனாவால வந்தது, இவ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு சொல்லி கிளம்பி போயிட்டா, இப்ப நான் தான் இங்க புலம்ப வேண்டியதா இருக்கு, இந்த எல்லாம் முத்துவை சொல்லணும், அவன் தான் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், ஒரு நாளைக்கு என்னன்னா அவளை கீழே போட்டு மிதிக்கிறான், ஒரு நாள் பாத்தீங்கன்னா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், எல்லாம் என் நேரம், ஆள் ஆளுக்கு வெளியில சாப்பிடுறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க, இப்ப நான் என்ன பண்றது, என் சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்றதுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போறதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.